வணக்கம் நண்பர்களே, ரீகேப் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஒரு சுவையான இட்லிக்கு ஹோட்டலில் எப்படி செய்வாங்களோ அது மாதிரி இன்றைக்கி ஒரு சாம்பார் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அரை கப்பில் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பெரிய தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். அதேமாதிரி வெங்காயம் 2 வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், காரத்துக்கு காரப்பொடி தேவையான அளவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வானலில் நல்லா 2 அல்லது 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் காயிட்டுன்னு சொல்லிவிட்டு கடுகு சோம்பு போட்டுக்கலாம். அப்புறமா வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கின்னு வெங்காயமும் நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் பொன்னிறம் வரவில்லை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஸோ அந்த கடலை மாவு நம்ம ஏன் சேர்க்கணும்னா நல்லா கொஞ்சம் கெட்டித்தன்மையாகவும் இருக்கும், நல்லா சுவையை நம்மளுக்கு தருக்கும். அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்த இட்லி சாம்பாரில் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நல்லா கோல்டன் கலரில் வெங்காயம் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் மஞ்சாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தேவைக்கேற்ப நம்ம காரப்பொடி சேர்த்துக்கலாம். திட்டமாக சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளுக்கு சுவையான கடலைப்பருப்பு கடலை மாவு போட்ட சுவையான இட்லி சாம்பார் ரெடி ஆகிடும் நண்பர்களே. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்லா வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த கடலை மாவை சேர்த்து இறக்கணும். இறக்குனிங்கன்னா இப்போ சுவையான இட்லி சாம்பார் ரெடி நண்பர்களே. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.